මම ස්තුතිවන්ත වෙනවා යාපන දිස්ත්‍රික්ක බාලදක්ෂ කොමසාරිස් ඇතුළු නායකයන්ට.
வறுமை கோட்டிற்கு உட்பட்டவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு மாவட்டமாக எங்களுடைய மாவட்டம் காணப்படுகின்றது.
தேசிய மறுமலர்ச்சிக்காக அணிதிரள்வோம் எனும் துணை பொருளோடு நடைபெறுகின்ற 77வது இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் சுதந்திர தின விழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற Major General Nisantha Muthumala, General Officer Commanding 51 Infantry Division, Sri Lanka Army, Anupa Wijewardena, Deputy Area Commander North, Group Captain W N A Kumarasiri RSP, Commanding Officer, Sri Lanka Air Force Palali, Khalid Jayasinghe, Deputy Inspector, உங்கள் எல்லோரையும் இன்முகத்துடன் வருக வருகவென்று வரவேற்றுக் கொள்கின்றோம்.
இலங்கையினுடைய 77வது சுதந்திர தின நிகழ்வில அரச உயர் அதிகாரிகள், அதி வணக்கத்துக்குரிய மத தலைவர்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிப்பதை அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. தொடர்ந்து யாழ் மாவட்ட அரசாங்க அதிபரினால தேசிய கொடி ஏற்றப்படுகிறது.
எமது அழைப்பை ஏற்று வருகை தந்து சிறப்பித்து ஆசை செய்திகளை வழங்கிய சர்வமத தலைவர்களுக்கான கௌரவத்தினை அரசாங்க அதிபர் மதிப்பிற்குரிய உயர்திரு மருதலிங்கம் பிரதீபன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். நன்றி. தேசிய மறுமலர்ச்சிக்காக அணிதிரள்வோம் எனும் உயர் துணி பொருளோடு நடைபெறுகின்ற இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் 77வது சுதந்திர தின விழாவிலே அடுத்து மாவட்ட செயலாளரின் செய்தி கேட்கப்படுகின்ற தருணம் இது. அந்த வகையில் தலைமைச் செய்தியோடு இணைந்து கொள்ளுமாறு யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் மதிப்பிற்குரிய உயர்திரு மருதலிங்கம் பிரதீபன் அவர்களை பணிவன்போடு அழைக்கின்றோம்.
இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசினுடைய 77வது சுதந்திர தின நிகழ்விலே ஆசியுரை வழங்கி அமர்ந்திருக்கின்ற வணக்கத்திற்குரிய சர்வ மத குருமார்களே, இன்றைய இந்த நிகழ்விலே எங்களுடைய அழைப்பை ஏற்று விருந்தினர்களாக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய முப்படைகளுடைய கட்டளை தளபதிகளே, பிரதி போலீஸ் மா அதிபர் அவர்களே, மேலதிக அரசாங்க அதிபர் காணி உட்பட மாவட்ட செயலகத்தினுடைய சிரேஷ்ட பதவி நிலை உத்தியோகத்தர்களே, ஏனைய உத்தியோகத்தர்களே, இன்றைய எங்களுடைய இந்த நிகழ்வினை மேலும் சிறப்புற நடைபெறுவதற்கு ஒத்துழைத்த பேண்ட் வாத்திய அணியினரே, இலங்கை சாரண சங்கத்தினுடைய யாழ்ப்பாண கிளை உறுப்பினர்களே, ஏனைய இந்த நிகழ்வினுடைய பங்கு பற்றினர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கத்தை கூறிக்கொண்டு இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசினுடைய 77வது சுதந்திர தின நிகழ்வு இன்றைய தினம் நாட்டினுடைய அதிமேதகு ஜனாதிபதி அவர்களுடைய தலைமைத்துவத்திலே இன்று தேசிய ரீதியாக நடைபெற்று வருகின்றது. அந்த நிகழ்வினுடைய ஒரு செயற்பாடாக மாவட்ட ரீதியிலே இன்று இந்த எங்களுடைய சுதந்திர தின நிகழ்வுகள் காலையிலே ஆரம்பமாகி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஒரு நாட்டினுடைய வளர்ச்சியிலே அல்லது அதனுடைய அபிவிருத்தியிலே ஒவ்வொரு மாவட்டங்களுடைய செயற்பாடுகளும் முதன்மை பெறுகின்றது. அந்த வகையிலே இந்த எங்களுடைய நாடு ஒரு அபிவிருத்தியை நோக்கி பயணிக்கின்ற போது நாட்டினுடைய அனைத்து மக்களும் இன, மத, சாதி, பிரதேச, அரசியல் வேறுபாடுகளை கடந்து நாங்கள் செயற்படுகின்ற போது இந்த நாட்டினுடைய அபிவிருத்தி என்பது அல்லது அதனுடைய வளர்ச்சி என்பது சாதகமான ஒரு நிலைமைக்கு இட்டுச் செல்லக்கூடிய ஏற்பாடு இருக்கின்றது. அந்த வகையிலே எங்களுடைய மாவட்டம் தொடர்ச்சியாக இந்த முன்னேற்றகரமான அபிவிருத்தியை நோக்கிய செயற்பாட்டிலே பயணிக்க வேண்டுமாக இருக்கின்ற போது நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து செயற்படுகின்ற போது எங்களுடைய இந்த மாவட்டத்தினை மிகவும் அபிவிருத்தி நோக்கியதாக மக்களுடைய சமூக, பொருளாதார, கலை, பண்பாட்டு விழுமியங்களோடு கூடியதான ஒரு வாழ்க்கை முறையை நாங்கள் அமைத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். அந்த வகையிலே நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. இதற்கு மேலாக எங்களுடைய நாட்டிலே இம்முறை நடைமுறைப்படுத்தப்படுகின்ற கிளீன் ஸ்ரீலங்கா செயற்திட்டத்தின் மூலம் ஒரு வளமான நாட்டையும் அழகான வாழ்க்கையும் கட்டியெழுப்பதற்கு அத்தியாவசியமான கூட்டு அர்ப்பணிப்புடன் செயற்படுகின்ற நிலைமை அதிமேதகு ஜனாதிபதி அவர்களாலே பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதன் வழியாக எங்களுடைய மாவட்டத்தினுடைய இந்த கிளீன் ஸ்ரீலங்கா செயற்திட்டம் ஜனாதிபதி செயலகத்தினுடைய அறிவுறுத்தலுக்கு அமைய தற்போது ஆரம்பிக்கப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
அதாவது இந்த cleansrilanka என்று சொல்லுகின்ற போது எங்களுடைய இந்த செயற்பாடுகள் தனியே சுத்தப்படுத்தலோடு மட்டும் நின்று விடாது, அனைத்து விடயங்களிலும், அதாவது சுற்றுப்புற சூழலோடு மட்டும் நின்று விடாது, அனைத்து செயற்பாடுகளிலும் நாங்கள் சுத்தமான செயற்பாடுகளை மேற்கொள்ள வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அந்த வகையிலே எங்களுடைய இந்த யாழ்ப்பாண மாவட்டத்தினை பொறுத்தவரையிலே இங்கு வசிக்கின்ற மக்கள் அரச சேவையாளர்களாகிய எங்களை நம்பிய நிலையிலே தங்களுடைய அபிவிருத்தியை கையெழுத்திருக்கின்றார்கள். ஆகவே அந்த வகையிலே எங்களுடைய மாவட்டத்திலே கிராமத்திலே இருந்து நகரம் வரையான அபிவிருத்தியை நாங்கள் மேற்கொள்வதற்கு அனைவருடைய ஒத்துழைப்பு மிகவும் அவசியமாக இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த தேசிய சுதந்திர தினம் என்பது எங்களுடைய இந்த முன்னைய ஆட்சி காலத்திலே அல்லது மன்னர் ஆட்சி காலத்திலே இந்த இலங்கையினுடைய செல்வாக்கு பல்வேறுபட்ட விதத்திலே காணப்பட்டிருந்தது. அதன் பயனாக போர்த்துகேசர் ஒல்லாந்தர் வரிசையிலே ஆங்கிலேயருடைய ஆட்சியிலே எங்களுடைய நாடு காணப்பட்டது. ஆனாலும் அந்த ஆங்கிலேய மக்களுடைய அந்த அவர்களுடைய அந்த எங்களுடைய ஆளுகையிலே இருந்து, எங்களுடைய நாட்டினுடைய ஆளுகையிலே இருந்து நாங்கள் 1948ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இந்த சுதந்திரத்தினை எங்களுடைய நாடு பெற்றுக்கொண்டது. அதன் பின்னர் பல்வேறுபட்ட அரசியல் சமூக மாற்றங்களிலே எங்களுடைய நாடு முன்னேறி வந்தது. குறிப்பாக சொல்ல போனால் இந்த அரசியல் யாப்புக்களை உருவாக்கி அதன் மூலம் எங்களுடைய நாடு ஒரு அரசியல் ரீதியான ஸ்திரத்தன்மையினையும் அதே வேளையிலே பொருளாதார ரீதியான ஒரு கட்டுமான வளர்ச்சியையும் தொடர்ச்சியாக காலத்திற்கு காலம் பெற்று வருகின்றது. அதே போல பல்வேறு இன, பல்வேறு மத, பல்வேறு மொழிகளை பேசுகின்ற எங்களுடைய இந்த நாடு ஒரு தாய் மக்களாக நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து வாழ்வதற்குரிய பல்வேறுபட்ட முயற்சிகளை காலத்திற்கு காலம் அரசாங்கம் மேற்கொண்டு வந்தது. அதன் பயனாக நாங்கள் இன்று எங்களுடைய இந்த மாவட்டத்திலே நாங்கள் ஒரு சுதந்திர தின நிகழ்வினை மிக சிறப்பான முறையிலே ஏற்பாடு செய்யக்கூடியதாக இந்த செயற்பாட்டை நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம். ஆகவே அந்த வகையிலே அரச உத்தியோகத்தர்களாகிய நாங்கள் எங்களுடைய செயற்பாடுகளை மேலும் வினைத்திறனாக மேற்கொள்வதன் மூலம் அதே வேளையிலே அரச துறை சார்ந்தவர்களுக்கு ஏனைய துறை சார்ந்தவர்களும் பொதுமக்களும் தங்களுடைய காத்திரமான அர்ப்பணிப்பான பங்களிப்பை வழங்குவதன் மூலம் எங்களுடைய இந்த மாவட்டம் ஒரு சுபீட்சமான ஒரு ஒளிமயமான காலத்தை நோக்கி நாங்கள் பிரகாசிக்க முடியும். அந்த வகையிலே எங்களுடைய மாவட்டத்திலே உண்மையிலே இந்த கல்வி தொடர்பாக நிலையிலே நாங்கள் பல்வேறுபட்ட முன்னேற்றங்களை காண வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஆகவே எங்களுடைய மாவட்டத்திலே வசிக்கின்ற வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த பிள்ளைகள் தங்களுடைய கல்வி செயற்பாடுகளை தொடர்ந்து மிக சிறப்பாக முன்னேறுவதன் மூலம் எங்களுடைய நாடு அல்லது எங்களுடைய இந்த மாவட்டம் கல்வியிலே மேன்மை பெறக்கூடிய ஒரு மாவட்டமாக மிளிர வேண்டும், மிளிர்ந்து கொண்டிருக்கின்றது. அதை இன்னும் மேலும் வலு சேர்ப்பதாக அமைய வேண்டும். அதே வேளையிலே எங்களுடைய இந்த மாவட்டம் பொருளாதார ரீதியிலே அல்லது வறுமை நிலையிலே கணிசமான பங்கினை, அதாவது தொடர்ந்தும் வறுமை கோட்டிற்கு உட்பட்டவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு மாவட்டமாக எங்களுடைய மாவட்டம் காணப்படுகின்றது.
பல்வேறுபட்ட அவர்களுடைய வாழ்வாதார செயற்பாடுகள் யுத்தத்தின் பின்னர் தொடர்ச்சியாக பல்வேறுபட்ட அரச சார்பற்ற நிறுவனங்கள் மூலம் பல்வேறுபட்ட வாழ்வாதார உதவி திட்டங்கள் அவர்களுக்கு தொடர்ச்சியாக வழங்கப்பட்டு வருகின்றது. அவர்களுடைய வாழ்வாதாரம் சற்று மேம்பட்டிருந்தாலும் இன்னும் அவர்களுடைய வாழ்வாதாரம் மேம்படுத்தப்பட வேண்டிய தேவைப்பாடு இருக்கின்றது. அதே போல எங்களுடைய இந்த செயற்பாடுகளிலே, மாவட்டத்தினுடைய செயற்பாடுகளிலே கல்வி பொருளாதாரம் சார்பாக மட்டுமல்ல சமூக செயற்பாடுகளிலே நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டியவர்களாக இருக்கின்றோம். இன மத மொழி வேறுபாடுகளை கடந்தவர்களாக எங்களுடைய இந்த இளைய சமுதாயத்தை நல்ல முறையிலே வளர்த்தெடுத்து சமூக சூழலுக்கு ஏற்ற வகையிலே நாங்கள் அவர்களை தயார்படுத்தி அவர்களை இந்த மாவட்டத்திலே இந்த நாட்டிலே நிலைத்து நின்று தலை நிமிர்ந்து வாழக்கூடியவர்களாக அவர்களை சமூக ரீதியாக ஆற்றுப்படுத்த வேண்டிய தலையாய பொறுப்பு எங்கள் எல்லோரிடத்திலும் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இத்தகைய சமூக பொருளாதார கல்வி சார்ந்த செயற்பாடுகளிலே எங்களுடைய சமூகம் தொடர்ச்சியாக மேன்மை பெற நாங்கள் அனைவரும் இந்த எங்களுடைய இந்த சுதந்திர தின விழாவிலே திட சங்கல்பம் பூண வேண்டும். ஆகவே அந்த வகையிலே இன்று கொண்டாடப்படுகின்ற இந்த 77வது இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசினுடைய இந்த சுதந்திர தின நிகழ்வு அர்த்தபுஷ்டி உள்ளதாக அமைய வேண்டுமாக இருந்தால் நாங்கள் அனைவரும் ஒற்றுமையாக இன மத மொழி வேறுபாடுகளை கடந்து எங்களுடைய மாவட்டம் மிகவும் உயர்ந்த நிலை நோக்கி பயணிக்க வேண்டும் அல்லது உயர்ந்த நிலை நோக்கி எங்களுடைய மாவட்டம் தன்னுடைய செல்நெறியை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்ற செயற்பாட்டிலே அனைவரும் திடசங்கல்பத்தோடு எங்களுடைய செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும். அதற்கு எல்லாம் வல்ல இறைவன் எங்களுக்கு துணை புரிய வேண்டும் என்று கூறி இன்றைய இந்த சுதந்திர தின நிகழ்வுகளிலே ஒத்துழைத்த அனைவரும் பாராட்டப்பட வேண்டியவர்கள். அந்த வகையில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் கூறி எதிர்வரும் காலத்திலே தொடர்ந்தும் நாங்கள் எங்களுடைய மாவட்ட வளர்ச்சியிலே அனைவரும் ஒற்றுமையாக இன மத மொழி வேறுபாடுகளை கடந்தவர்களாக எங்களுடைய செயற்பாடுகளை முன்னெடுப்போம். அதற்கு எல்லாம் வல்ல இறைவன் துணை புரிய வேண்டும் என்று இறை ஆசியை வேண்டி என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்து கொள்கின்றேன். நன்றி.
இலங்கையினுடைய சுதந்திர தினத்தை முன்னிட்டு யாழ்ப்பாணத்துல சாரணர்கள் சிரமதான பணி செய்யணும். குறித்த விடயம் தொடர்பாக கேட்டு பார்ப்போம்.
இந்த clean srilanka வந்து எங்களுடைய பண்ணை பகுதியை தொடங்கி அப்படியே பஸ் ஸ்டாண்ட், அதாவது புதிய பஸ் ஸ்டாண்ட் பகுதி மட்டும் செய்து முடிக்கிறதாக நாங்கள் பிளான் பண்ணியிருக்கின்றோம். இதை ஒரு 1 இயருக்கு அவர் தொடர்ந்து மெயின்டெனன்ஸ் பண்ண சொல்லி எங்களை கேட்டிருக்கின்றார். அதுக்கு ஒரு அறிவுரை ஒன்று சொன்னார். ஜப்பானில் நடக்கின்ற ஒரு சிறிய நர்சரி பிள்ளை கூட கிளினிக் பற்றி என்ன மாதிரி அவர் செய்கிறார்கள், அவர்களுக்கு பாடசாலையில் எப்படிப்பட்ட கிளினிக் செய்து படிப்பிக்கிறார்கள். அதனால தான் இந்த ஜப்பான் வந்து ஒரு கிளீனிங் ஆன ஒரு இடத்துல வந்திருக்கின்றது. அந்த வகையில் நீங்களும் இதே ஒரு 1 இயருக்கு சரியான முறையில் நீங்கள் செயல்படுத்தும்படி கேட்டிருக்கின்றார். அந்த வகையிலே இந்த சாரணர்கள், பாடசாலையிலே இருக்கின்ற யாழ் மாவட்ட சாரணர்கள் இதை தொடர்ந்து செய்வார்கள் என்பதை இதில் நாங்கள் உறுதிமொழி கூறுகிறோம்.
யாழ்ப்பாணம் பண்ணை சுற்றுவட்ட பகுதியில் தமது சிரமதான கடமையை நிறைவு செய்து கொண்டு மாணவர்கள் போய்கொண்டிருக்கிறார்கள் வீதியால. தொடர்ந்து இணைந்திருங்கள், விடயங்களை அவதானிப்போம்.
අද දින අපි ක්ලීන් ශ්‍රී ලංකා කියන රජය විසින් කරන ලද ලබන ව්‍යාපෘතියේ කොටස්කරුවන් වශයෙන් බාලදක්ෂයන් ශ්‍රී ලංකා පුරාවට ශ්‍රමදාන කටයුතු ආරම්භ කරනවා. අපේ ප්‍රධාන ව්‍යාපෘතිය වන්නේ දුම්රිය ස්ථාන 70කට අධික සංඛ්‍යාවක් ශ්‍රී ලංකා පුරාවට අපගේ BP දිනේ පෙබරවාරි 22 වෙනිදා එම දුම්රිය ස්ථාන අලංකාරය කරලා ඊට පස්සේ අවුරුද්දක් පුරාවට නඩත්තු කිරීම. අද දින මේ යාපනයෙන් ආරම්භ කරන ලද ශ්‍රමදාන ව්‍යාපාරය ශ්‍රී ලංකාවේ 74 නිදහස් දිනය සමරන්නයි කරන්නේ. මම ස්තුතිවන්ත වෙනවා යාපන දිස්ත්‍රික්ක බාලදක්ෂ කොමසාරිස් ඇතුළු නායකයන්ට මෙවැනි දැවැන්ත නගරය පිරිසිදු කිරීමේ ශ්‍රමදාන ව්‍යාපෘතියක් ආරම්භ කරලා අපි හොඳ ආදර්ශයක් මේ යාපනයේ ඉන්න අපේ සහෝදර ජනතාවට ලබා දීම ගැන. ස්තුතියි.
சாரணர்கள் இன்றைய சிரமதான பணியின் நிறைவு கட்டத்தை அண்மித்திருக்கிறார்கள் போலும். இங்கே இருக்கிற தலைமை சாரணர்களிடம் இது பற்றி கேட்டு பார்ப்போம்.
77வது சுதந்திர தினத்தொட்டி இலங்கை ஜனாதிபதியின் கிளீன் ஸ்ரீலங்கா ப்ராஜெக்ட் ஒட்டி இலங்கை சாரணர் சங்கம் வந்து இலங்கையிலே முதல் முறையாக யாழ் மாவட்டத்தில் இன்றைக்கு ஆரம்பிச்சிருக்கிறோம். இதில் வந்து இலங்கை சாரணர் சங்கத்தின் பிரதம ஆணையாளர் இதில் பிரதமர் இன்றைக்கு கலந்து கொண்டிருக்கிறாரு. யாழ் மாவட்ட சாரண கிளையை சேர்ந்த ஆணையாளர் மற்றும் கவர்மெண்ட் ஏஜென்ட் மான பிரதீபன் அவர்களும் இதை ஆரம்பித்து வைத்திருக்கிறார்கள். இதில் வந்து யாழ்ப்பாண சாரண மாவட்டம் வந்து யாழ்ப்பாணம் KKS Paruthithurai எங்கள்கிட்ட இருக்குது. இதில் 3 மாவட்டங்களைச் சேர்ந்த 200க்கும் மேற்பட்ட சாரணர்கள் பங்கு பெற்றிருக்கிறார்கள். குறைந்தது 25 ஸ்கூலை சேர்ந்த சாரணர்களும் பங்கு பெற்றிருக்கிறார்கள்.